வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு இன்றைய விருந்தினருக்கு உங்களை அழைத்து வந்திருக்கிறோம். இன்றைய நாளுக்கான இன்றைய விருந்தினர் பகுதி என்ன மாதிரியான ஒரு ஆளுமையை அல்லது சமூகம் சார்ந்து யாரை நீங்கள் அறிமுகம் காண வேண்டுமோ அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கப் போகிறது. தாயகத்தை பொறுத்த வரைக்கும் போர் தின்றதன் பிற்பாடு பராமரிப்புக்கான தேவை அதிகப்படியாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு ஆதரவு கரம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பற்றுதலாக கிடைக்குமானால் தங்களுடைய வாழ்க்கையை சிரமமின்றி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாங்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் சில செயற்பாட்டாளர்கள் சமூகம் சார்ந்து யோசித்து மக்களுக்காக செயற்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவது அந்த அடிப்படையில் தான் முதியோர்களை கவனிப்பது மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. போர் தின்ற பிற்பாடு கைவிடப்பட்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள், அதே நேரத்திலே வாழ்வாதாரத்தை சரியாக கொண்டு நடத்த முடியாத, அன்றாட சாப்பாட்டுக்கு ஜீவனோபாயத்துக்கு மிகவும் கஷ்டமான சூழலில் வாழக்கூடிய வயதானவர்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய சூழலிலே இங்கே கட்டுவன் பகுதியில் சரஸ்வதி இல்லம் என்கிற பேரிலே ஒரு ஆசிரமம் ஒன்றை அமைத்து அவர்களுக்கான நெறிப்படுத்தலை, நாளாந்த கவனிப்புகளை எல்லாம் வழங்குவதாக ஒரு உந்துதலோடு ஒரு தனது சமூக செயற்பாட்டாளராக தனது முயற்சியோடு வந்திருக்கக்கூடிய ஒருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து தாயகம் வந்திருக்கிறார். ஜெயராஜன் மகேஸ்வரன் அவர்கள். ஐயா செய்திருக்கக்கூடிய ஆன்மீக செயற்பாடுகளை தாண்டி அவருக்கு இருக்கக்கூடிய தாவரவியல் துறையிலே கலாநிதி பட்டம் பெற்றிருக்கக்கூடியவர், மக்களுக்கான சேவையாக இதனை இன்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்க இருக்கிற இந்த நேரத்திலே அவரை சந்திப்பது என்பது மிகவும் உன்னதமான ஒன்றாக இருக்கும். சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுடைய இந்த பயணங்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு நெறியிலே உங்களுடைய பயணம் போய் கொண்டிருக்கிறது. மக்களுக்காக யோசித்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சரஸ்வதி இல்லம் அங்குரார்ப்பணம் இன்றைக்கு காண்கிறது, அது பற்றி.
இந்த சரஸ்வதி இல்லத்தை நாங்கள் அமைத்து ஒரு வருட காலமாக அந்த கட்டட வேலைகள் நடந்து கொண்டு இருந்தன. தற்பொழுது அந்த கட்டட வேலைகள் முடிந்து இதை ஆரம்பிக்கும் ஒரு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். சரஸ்வதி இல்லம் என்பது எங்களுடைய பூர்வீக நிலம், அதாவது என்னுடைய பாட்டனாருடைய நிலத்தில் அமைந்திருந்த வீடு. அந்த வீடு ஆஃப்கோர்ஸ் அந்த நிச்சயமாக அந்த போர்க்காலத்தில் அது பாதிக்கப்பட்டு உடைந்து இருந்த நிலையிலும் கூட அதை நாங்கள் திருத்தி அந்த அந்த நிலத்திலேயே இந்த ஆசிரமத்தை நிறுவி இதை நடத்துவது என்று முடிவு எடுத்திருக்கின்றோம். இன்று இதனுடைய திறப்பு விழா நடைபெறவிருக்கின்றது. இந்த முயற்சி முக்கியமாக முதியோர் அவர்களின் ஒரு நாள் பராமரிப்பு நிலையமாக, அதாவது காலையில் வந்து மாலையில் செல்லக்கூடிய ஒரு நிறுவனமாக, ஒரு ஆசிரமமாக, ஒரு அமைதியும் சாந்தமும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்கள் வந்து ஏனைய முதியோர்களுடன் பரஸ்பரம் கலந்துரையாடி அவர்களோடு சம்பாஷணை செய்து அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும், அதே நேரத்தில் ஒரு ஆத்மீக அடிப்படையில் ரமண மகரிஷி என்று திருவண்ணாமலையில் இருந்த ஒரு ஞானி, அவர் 1950ஆம் ஆண்டே சமாதி அடைந்து விட்டார். ஆனால் தொடர்ந்து அவருடைய படிப்பினைகள், அவருடைய முயற்சிகள், அவர் ஞான மார்க்கத்தில் அவர் எடுத்த முயற்சிகள் பிரபலமாக உலகமயப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. அவருடைய வழிநடத்தலில் ஒரு ஆன்மீக பணியையும் அங்கு நாங்கள் தொடர்ந்து செய்யலாம் என்ற முனைப்போடு இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமாக ஒரு நல்ல முயற்சி. இப்படி சமூகம் சார்ந்து யோசிப்பவர்கள் வந்து எங்களுடைய தேசத்துக்கு தேவையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் எங்களுடைய பகுதிகள் எல்லாம் இப்ப சில காலமாகத்தான் மீள கையளிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதுவும் குறுகிய பிரதேசங்கள், பாரம்பரியமான வாழிடங்களை எல்லாம் இப்பதான் விட்டு கொண்டு வருகிறோம்.
நிச்சயம்
அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தா அவர்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு போறதே மிக நெருக்கடியா இருக்கு. அவர்களுடைய வயிற்று சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும்.
நிச்சயம்.
அப்படி இருக்க இந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து சாதாரணமாக எல்லோருடைய எண்ணப்போக்கிலும் உதித்து விடாது. மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில் ஒரு நாள் உதவி செய்துட்டு போறேன்னு நினைக்கிற போது அவர்களுக்கான உள ஆற்றுப்படுத்துக்க தேவையா இருக்கும். இந்த இவ்வளவு யுத்தத்தை கண்டு வந்தாக்களுக்கு மற்றாரோட பரஸ்பரம் பேசி தங்களுடைய துயரங்களை பகிரக்கூடிய அந்த ஆற்றுப்படுத்துகை அவர்களுக்கு தேவையாக இருக்கும். இப்படி ஒரு சிறந்த எண்ணப்பாங்கு உங்களுக்கு வர காரணமாக இருந்தது என்ன?
இது எனக்கு வந்தது என்று சொல்வதை விட என்னுடைய தந்தையார் வைத்திய கலாநிதி SK Maheswaran, அவர் யாழ் போதனா சாலையில் கூட பணிபுரிந்திருக்கின்றார். அங்கு கூட விரிவுரையாளராக இருந்திருக்கின்றார். ப்ரொஃபஸர் SK Maheswaran அவர்களுடைய ஒரு வாழ்நாள் ஆதங்கம், மக்களுக்கு ஏதோ ஒன்று போய் சேர வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் அவருக்கு இருந்தது. அந்த ஆதங்கத்தில் அவர் அவருடைய பிள்ளைகளான எங்கள் நான்கு பேருக்கு அவர் விடுத்த ஒரு வேண்டுகோள், அவருடைய சொத்துக்களை வந்து நாங்கள் பகிர்ந்தெடுத்து நாங்கள் அனுபவிப்பதை விட மக்களுக்கு போய் சேர வேண்டும், அதனால் அந்த சொத்துக்களை ஏதோ ஒரு நல்ல விதத்தில் நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி ஒரு அறக்கட்டளையை அவர் நிறுவி, அந்த அறக்கட்டளை மூலமாக இப்படியான ஒரு நிறுவனத்தை நிறுவி, அதாவது முதியோருக்கான ஒரு இல்லத்தை ஒன்றை நிறுவ வேண்டும் என்று அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கின்றோம். ஆனாலும் எனக்கும் ஆன்மீக ஈடுபாடுகள் மற்றது மக்களோடு சேர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதலும் இருப்பதனால் அதுவும் இது என்னுடைய தந்தையாரின் வேண்டுகோளும் என்னுடைய உந்துதலும் எல்லாம் ஒன்றாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கின்றோம். நீங்கள் கூறியது போல கட்டுவன் பிரதேசம் சுமார் 30 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு காலப்பகுதி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. பலாலி விமானத்தளத்தை அண்டிய ஒரு பகுதியாக இருந்தது. 2016ஆம் ஆண்டு இந்த பகுதி, அதாவது நம்முடைய இல்லம் இருக்கக்கூடிய பகுதி விடுவிக்கப்பட்டது. அப்போது நாங்கள் நினைத்தோம், எங்களுடைய தந்தையாரின் வேண்டுகோளுக்கு இணங்க அவருடைய ஆசைக்கு ஏற்ப எமது பூர்வீக நிலத்திலேயே இந்த ஒரு இல்லத்தை அமைத்து, இந்த ஆசிரமத்தை அமைத்து, அதே நேரத்தில் ஒரு ஆன்மீக வழிநடத்தலோடு மக்களுக்கு உதவலாம் என்ற ஒரு முனைப்பு தான் இது.
நிச்சயமாக இப்படி இருக்க அதற்கான எல்லைகள் இருக்கும், இப்படி வரையறைகள் இருக்கும். ஒரு நிறுவனம் நடக்கிறது என்று சொன்னால் வரையறைகள் இருக்கும்.
ஆமாம்.
இப்படியானவர்கள் தான் இணைந்து கொள்ளலாம், இப்படியானவர்கள் பராமரித்துக் கொள்ளப்படுவார்கள், இவர்களுக்கான ஆலோசனைகள் இப்படியெல்லாம் வழங்கப்படும் என்று சொல்லி ஏதோ ஒரு கட்டுப்பாட்டின் கீழ் தான் ஒரு நிறுவனம் கட்டாயம் இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த நிறுவனத்துக்கான இந்த சரஸ்வதி இல்லத்திற்கான ஒரு ஒழுக்கம் அப்படி என்று சொல்லலாம், ஒரு ஒழுங்கு இருக்கும். இந்த வயதுக்கு மேற்பட்டவர்கள் இணைந்து கொள்ளலாம், அப்படியான முதியவர்களை ஏற்றுக்கொள்ளும்.
சாதாரணமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஓய்வூதியம் பெற்றிருக்கக்கூடிய அல்லது முதியோராக இருந்தாலும் அவர்களுக்கு வருமானம் ஒரு வசதிகள் குறைந்தவர்களாக நிறைய பேர் இருக்கின்றார்கள் அந்த பிராந்தியத்தில். இப்பொழுதுதான் நிறைய பேர் இப்பொழுது படிப்படியாக அந்த பிராந்தியத்தில் வந்து குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதார நிலை இன்னும் பின்தங்கிய நிலையில் தான் இருக்கின்றது. நிறைய வயோதிபருடைய சொந்தங்கள் வெளிநாடுகளில் என்ன 30 வருடமாக இடம்பெயர்ந்த ஒரு காரணத்தினால் நிறைய பேர் வெளிநாடுகளிலும் பல பேர் இலங்கையின் ஏனைய பகுதிகளிலும் இடம் மாறி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றதால் முதியோரை பொறுத்தவரையில் அவர்களுடைய சொத்து, அவர்களுடைய காணி, அவர்களுடைய பாரம்பரிய நிலத்தை விடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது, கைவிடப்படக்கூடாது என்ற ஒரு ஆதங்கத்தில் அவர்கள் எப்படியாவது அந்த இடத்தில் வந்து மீண்டும் குடி அமர வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் அவர்கள் வந்து தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ அவர்களுக்கு ஒரு தனிமை அங்கு நிலவுகின்றது. அந்த தனிமையோடு சேர்ந்து அவர்களுக்கு மன உளைச்சல், உளவியல் ரீதியான பாதிப்புகள் நிறையவே இருக்கின்றது. இப்போ அவர்களுக்கு ஒரு ஒரு ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் ஒரு ஸ்பேஸ், ஒரு ஒரு இடத்தை அமைத்து அவர்கள் அங்கு வந்து சமூகம் அளித்து ஏனையோர்களோடு அவர்கள் பல்வேறு விடயங்களில் பங்கு பெறக்கூடிய ஒரு நிலையம், ஒரு ஆசிரமமாகத்தான் இது இயங்கப் போகிறது. 60-65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் யாராவது அங்கு வரலாம். ஆனால் ஆன்மீக முறையில் இது நடத்தப்பட போவதனால் வயது அடிப்படையில் மட்டுமல்லாது ஏனையோர்களும் ஒரு ஆன்மீக தேடல் இருந்தால் ஏனையோரும் அங்கு வரலாம். அந்த எந்த வயதினராக இருந்தாலும் வரலாம். ஆனால் முதியோருக்கு முன்னிடம் கொடுக்கப்பட்டு மதிய உணவு, காலை மாலை தேநீர் ஆகியன அவர்களுக்கு இலவசமாக அங்கு வழங்கப்படும்.
இதற்கான மொத்த ஏற்பாடுகளும் பொறுப்புதாரராக யார் இருக்க போகிறார்கள், யார் இதனுடைய நிறுவனர்களாக கொண்டு நடத்தப் போகிறவர்களாக இருக்க போறார்கள்?
சரஸ்வதி இல்லம் இங்கு பதிவு செய்யப்பட்ட அரசாங்கத்தால் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக அதற்கான ஒரு செயற்குழு அமைக்கப்பட்டு இயங்குகின்றது. இந்த செயற்குழு அங்கத்தவர்கள் தான் முக்கியமாக இதனுடைய முகாமைத்துவத்தை நடாத்துவார்கள். அதே நேரத்தில் ஓரிரு பணியாளர்களையும் நாங்கள் அமர்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. என்றால் நாளாந்த தேவைகள் எல்லாவற்றையும் ஒரு வாலண்டியர் அடிப்படையில் வந்து செய்வது எதிர்பார்க்கிறது கொஞ்சம் கடினம். ஆனாலும் ஏனையோர் வந்து எமக்கு உதவுவதற்கு தயாராக இருந்தார்களுடைய அவர் உதவியை நாங்கள் மறுக்காமல் மிகவும் மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
நிச்சயமாக ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பொதுவாக தங்களுடைய இடங்களை முன்னேற்றுவதில் முனைப்பு காட்டுவினர். அந்த பொதுவாக ஒரு ஊரையும் பார்க்கிற போது இந்த இளைஞர்கள் வந்து ஒன்று சேர்ந்து அதற்கான நிகழ்ச்சி திட்டங்கள், வேலை திட்டங்களை எல்லாம் நிச்சயமாக செய்யக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம்
இப்படியான செயற்பாடுகளை முன்னெடுக்கிறீங்க. எதற்குமே ஒரு பக்கபலம் வேணும். ஒரு யாராவது ஒருத்தர் தட்டி கொடுத்து இன்னும் எங்களுக்கு உந்துதலாக இருக்கணும், எங்களுக்கு ஆதரவு இருக்கணும்.
நிச்சயமாக.
உங்களுக்கு அந்த மாதிரியான ஆதரவுகள் எல்லாம் எப்படி இருக்கு?
இதுவரைக்கும் நாங்கள் இன்னும் முழுமையாக இயங்க ஆரம்பிக்கவில்லை. ஆனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் இளைஞர்கள், பக்கத்து கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏற்கனவே வந்து தங்களுடைய உதவியை நீங்கள் எப்பொழுதும் எதிர்பார்க்கலாம் என்ற ஒரு நல் நம்பிக்கையையும் அவர்களுடைய ஒரு ஆறுதலான வார்த்தைகளையும் நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கின்றது. அதாவது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மோடு சேர்ந்து இந்த முயற்சியில் அவர்கள் கை கொடுப்பார்கள் என்பது நமக்கு ஒரு நிச்சயமான ஒரு கருத்தாகத்தான் இருக்கின்றது.
அப்படி இருக்க உங்களுடைய குடும்பத்தாரனுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
நிச்சயமாக, ஏனென்றால் எங்களுடைய தந்தையாரின் வழிநடத்தலில் அவருடைய ஒரு ஆசியுடன் இது ஆரம்பிக்கப்படுகின்றதுனால எங்களுடைய அம்மா இதற்கு முழு முயற்சியாக ஞானமலர் அவர்கள் வந்து முழு முயற்சியாக இதற்கு உழைத்திருக்கின்றார்கள். உடலால் இயலாமல் போனால் கூட உள்ளத்தால் நிச்சயமாக அவர்களுடைய பங்களிப்பு இங்கே இருந்திருக்கின்றது. என்னுடைய தம்பி, 2 தங்கைகள், இவர்களுடைய அனைத்து பேருடைய பங்களிப்பும் நிறையவே இருக்கின்றது. என்றால் இதுக்குரிய தற்பொழுது இதுக்குரிய நிதிகள் அனைத்துமே எங்களுடைய குடும்பஸ்தர்களுடைய உதவியோடு தான் இது நடக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், எங்களுடைய தந்தையார் இதுக்கான அறக்கட்டளை ஒன்றை அமைத்திருந்தார் என்று. அதனூடாக வரும் நிதிகளோடு குடும்பத்தர்கள், குடும்ப சகோதரர்கள் அவர்களுடைய ஒரு உதவியோடையும் தான் இப்போது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். நமது முயற்சி பயனளிக்கும் என்று மக்கள் காணும் பட்சத்தில், ஏனைய உதவிகள் வரும் பட்சத்தில் நாங்கள் இதை விஸ்தரிக்கக்கூடிய ஒரு முனைப்புகளை வருங்காலத்தில் பார்க்கலாம்.
நிச்சயமாக அதுக்காக இப்போது நாங்கள் வாழ்த்துக்களும் கூட. என்னடா ஒரு சமூக பணி நிச்சயமாக அது விஸ்தீரணம் காண வேண்டும். ஒரு இடத்துல ஒரு அகன்ற பரப்பலை ஒரு இடத்துல வந்து ஆரம்பித்து விட்டோம்னு சொன்னா அந்த மக்கள் அதனால பயன்பெறக்கூடியவர்களை பார்த்து பார்த்து அடுத்த பிரதேசங்களிலும் வந்து அதை நடைமுறைப்படுத்துவேன். அப்படி நடைமுறைப்படுத்தினா ஒவ்வொரு பிரதேசமும் வந்து முன்னேற்றம் காணும்ன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது சார்ந்த இதை தவிர ஏதாவது உங்களுக்கு அவர்களுடைய மக்கள் சார்ந்த, அதாவது இந்த முதியவர்கள் வந்து இருக்க போகிறார்கள், அவர்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக ஆக்குவதற்கான முயற்சிகள் ஏதாவது அவர்கள் சார்ந்து கைவினை பொருட்களையோ அல்லது அவர்கள் உழைத்துக் கொள்ளக்கூடிய மாதிரியான பயிற்சி பட்டறைகளையோ இது மாதிரி ஏதாவது முன்னெடுப்பதற்கான எண்ணங்கள் ஏதாவது?
நிறைய எண்ணங்கள் இருக்கின்றன. இதற்கான எங்களுடைய ஆவணத்தில் கூட இதற்கான படிமுறைகள் ஏற்கனவே வரையப்பட்டிருக்கின்றது. முதியோர்கள் மட்டுமல்லாது அங்கு இளைஞர்கள், ஒரு போர்க்கால சூழ்நிலையில் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்போனால் இளைஞர்களுக்கு என்று ஒரு முகாமைத்துவம், ஒரு லீடர்ஷிப், ஒரு தலைமைத்துவம் குறைந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த நாட்டில் இருந்து கொண்டே எவ்வாறு தங்கள் வாழ்க்கையை முன்னெடுக்கலாம் என்பதற்கான ஒரு ஊக்குவிப்பு தேவைப்படுகின்றது. அதற்கான முகாமைத்துவ பயிற்சி பட்டறைகள் நடத்தும் எண்ணங்கள் இருக்கின்றது. வலுவிழந்தோர் குடும்பங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முனைப்புகள் எடுக்கும் நோக்கமும் இருக்கின்றது. இதைவிட குழந்தைகள், அதாவது சிறு வயதினருக்கு ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் லைஃப் ஸ்கில்ஸ் என்று, அதாவது சமூகத்தோடு எப்படியான ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், எவ்வாறு சமூகத்தோடு அவர்கள் இணைந்து செயற்பட வேண்டும், அதன் மூலமாக தாங்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தலாம் என்பதற்கான நிறைய வேலை திட்டங்கள் தயார் நிலையில் இருக்கின்றது. ஒரு ஆன்மீக அடிப்படையில் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே எங்களுடைய வேதங்கள் சொல்லி இருக்கின்றது. நாங்கள் போய் இதற்காக ஒரு மேனேஜ்மெண்ட் கோர்ஸையோ அல்லது ஒரு மேலைத்தேய வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு விடயத்தையோ நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமலே ஆன்மீகத்தில் போய் ஆன்மீகத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்றோமானாலே வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விடயங்கள் அதில் இருக்கின்றது. ஸோ அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த சமூகத்தை எடுத்து செல்ல வேண்டும். ஒரு ஆன்மீகம் இருக்கும் பொழுது சமூகமும் ஒரு சமநிலையில் இருந்து செல்லக்கூடிய ஒரு ஏற்பாட்டை நாங்கள் முயற்சிக்கலாம் என்பதுதான் உங்களுடைய
எண்ணமாக.
இல்லமாக இருக்கின்றது.
இப்படி இருக்க வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அங்கே வரக்கூடியவர்களுக்கு மதிய நேர சாப்பாடு வழங்குவது, அதே மாதிரி காலை மாலை தேநீரை வழங்குவது என்பது ஒரு சாதாரணமான விடயம் கிடையாது. ஒருவருக்கு என்று பார்க்கிற போதே வருகின்ற தலைகளினுடைய அடிப்படையிலே அதற்கான செலவு நாளாந்தம் இருக்கும். அதனுடைய மாதாந்த வருடாந்த செலவுகளை பார்க்கிற போது ஒரு பெரிய தொகை ஒன்று, கணிசமான தொகை ஒன்று அங்கே வந்து சேரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
அதுக்கான நிதியினை எப்படி ஈடுகட்டக்கூடியதா இருக்கும் உங்களால?
நான் முதல் கூறியது போது எங்களுடைய தந்தையார் ஏற்படுத்திய இந்த அறக்கட்டளை மூலமாகத்தான் நாங்கள் ஒரு சிறிய அளவில் ஆரம்பிக்கிற ஒரு எத்தனிப்போடு நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். எங்களுடைய கணிப்பின்படி ஒரு மாதாந்தம் ஒரு 3 லட்சம் அல்லது 3.5 லட்சம் ரூபாய்கள் இதற்கு தேவைப்படும். அறக்கட்டளையிலிருந்து வரும் நிதியுதவியோடு எங்கள் குடும்பத்தாரின் நிதியுதவியும் இதற்கு தற்போதைய காலத்தில் இது இயக்கக்கூடிய ஒரு தைரியத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றது. வரும் காலத்தில் பார்ப்போம் எப்படி போகும்.
என்ன மாதிரியான இப்படியான செயற்பாடுகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு செயற்பாடு மக்களுக்கு நன்மை சேர்க்கிறது என்று சொன்னால் கரம் கொடுப்பதற்கு எத்தனையோ உறவுகள் இருக்கிறார்கள். மக்களுக்கான தேவையினை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள், இப்படி புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தாயகத்து சொந்தங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்க ஆன்மீக செயற்பாடுகள் அப்படி என்று சொல்லியிருந்தீர்கள். என்ன மாதிரியான ஆன்மீக செயற்பாடுகளை அவர்களுக்கு முன்னெடுக்க போகிறீர்கள்?
இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் எடுத்தீங்க என்றால் பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம் என்று 4 வித யோக மார்க்கங்கள் இருக்கின்றன. இதில் ரமண மகரிஷி மக்களுக்கு எடுத்துரைத்தது ஞான மார்க்கம். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய சம்பாஷணைகள், கலந்துரையாடல்கள் இங்கு அமையும். ஆனால் அதே நேரத்தில் அஷ்டாங்க யோக அடிப்படையில் இப்படியான பல விஷயங்கள். இப்போ அஷ்டாங்க யோகத்தை எடுத்தீங்க என்று சொன்னாலே அதில் இருக்கக்கூடிய இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற இந்த 8 அங்கங்களை கொண்ட அஷ்டாங்க யோகத்தில் WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், ஒரு ஆரோக்கியமான முறையில் ஒருவர் வாழ்வதற்கு என்னென்ன தேவை என்று சொல்கிறாரோ அத்தனையும் இந்த அஷ்டாங்க யோகத்தில் அடங்கி இருக்கின்றன. இந்த அஷ்டாங்க யோகத்தை நாங்கள் பின்பற்றி சென்றோமேயானால் ஒரு ஆரோக்கியமான ஒரு யோக வாழ்க்கைக்கு அது அத்திவாரம் இடுகின்றது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் சில சமயம் நாங்கள் மக்களிடையே போயிட்டு இது ஆன்மீகம் அல்லது ஒரு சமய ரீதியான ஒரு படிப்பினை என்று சொல்ல போனால் சிலர் வந்து அதை கணக்கெடுக்காமல் விட்டு விடுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் WHO சொல்லப்பட்டிருக்கிறது, ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது 3000 வருடங்களுக்கு முன், இதை கேட்டு பாருங்கள் என்று சொல்லி அவர்களோடு நாங்கள் அணுகும் பொழுது அதில் இருக்கிற யதார்த்தமான சில விஷயங்களை அவர்கள் உள்வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கலாம். நிறைய மக்கள், அதாவது குறிப்பாக போரினால் பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்க நிறைய மக்களுக்கு உள ரீதியான மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்கின்றது. இப்போ அவர்கள் எல்லாருக்குமே எங்களுடைய கஷ்டம் எப்போ தீரும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இப்போ அதுக்கான அந்த கஷ்டங்கள் எப்போ தீரும் என்பதற்கு நாங்கள் விடைகளை கொடுக்க முடியாவிட்டாலும் அந்த கஷ்டங்களை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு எப்படி எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல அடிப்படையில், ஒரு யதார்த்தமான அடிப்படையில், ஒரு முன்னோக்கிய பாதையில் எவ்வாறு நாங்கள் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் எதிர்கொண்டு நாங்கள் முன் செல்லலாம் என்பதற்கான வழிமுறைகள் நிறையவே இருக்கின்றது எங்களுடைய ஆன்மீக பாடங்களில். அவைகளை மக்களோடு பகிர்வது, அவை மூலமாக மக்களுக்கான ஒரு நல்ல மனநிலையை கொடுப்பது, இவைதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம்.
நிச்சயமாக ஒரு சிறந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட போகிறது இன்றைக்கு இந்த சரஸ்வதி இல்லம் மக்களுக்கான ஒரு பெரிய சேவையை வழங்கும் அப்படி என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. சமூகம் சார்ந்து ஒரு தெளிந்த சிந்தனையோடு அதே நேரத்தில் அமைதியான ஒரு மென்போக்கான ஒரு தன்மையை கடைபிடிக்கக்கூடிய முதியவர்களுக்கான ஆற்றுப்படுத்துகை இங்கே முன்னெடுக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு சிறப்பான முயற்சி, மக்களுக்கான முயற்சி. அதுக்கு IBC Tamil குடும்பம் சார்பாக இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்காக மிகப்பெரிய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சரஸ்வதி இல்லம் என்ற ஆசிரத்தோடு நாங்கள் ஒரு தியான மண்டபத்தையும் அங்கு நிறுவியிருக்கின்றோம். அந்த தியான மண்டபத்தின் முக்கியமான நோக்கமே மக்கள் அமைதியாக தங்களுடைய மனதை உள்வாங்கி ஒரு ஒருமித்த நிலையில் அமைதி பெறுவது தான் நோக்கம். ஆகவே நிச்சயமாக மக்கள் யாராக இருந்தாலும், அதாவது வயது வேறுபாடு இல்லாமல், மத வேறுபாடு இல்லாமல், இன வேறுபாடு இல்லாமல் யாரும் அங்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக வர வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் உலகளாவி இருக்கக்கூடிய தமிழ் மக்களோடு இந்த விடயங்களை பகிர்வதற்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கும் IBC Tamil நிறுவனத்துக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
எங்களுக்கான மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை, அவர்களுடைய பொருட்கள் சார்ந்த தேவையை விட உளம் சார்ந்த தேவை அதிகமாக இருக்கிறது. உள ஆற்றுப்படுத்துகை வந்து மிகப்பெரிய ஒரு இன்றைய காலகட்டத்துக்கு, இன்றைய சூழலுக்கு அவர்கள் மீள ஒரு வாழ்வை கட்டி எழுப்பிக் கொள்வதற்கு ஒரு தேவையாக இருக்கிறது. அதற்கான செயற்பாடுகளாக இந்த சரஸ்வதி இல்லம் விளங்கும். அதற்கான தொடர்ந்தேர்ச்சியான ஆதரவுகள் மக்கள் சார்ந்து கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுதலாக இன்றைக்கு முன்வைத்துக் கொண்டு ஆரோக்கியமான ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியாக இது இருந்திருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக சந்திக்கலாம்.